எல்லாருக்கும் வணக்கம். Welcome to Rusi O Rusi. இன்றைக்கி நம்ம ருசியோ ருசி சேனலில் பார்க்க போகிறது அற்புதமான வளங்கள் அனைத்தையுமே வாரி தரக்கூடிய வைகாசி விசாக திருநாளின் பொழுது நமக்கு ஏற்படக்கூடிய எல்லா விதமான கஷ்டங்கள்லேருந்தும் விடுவு பிறக்கணும், அதே சமயத்தில் நமக்கு பணம் சார்ந்த கஷ்டங்கள்லேருந்து தீர்வு பெறணும் அப்படின்னு சொல்லும் பொழுது கண்டிப்பாக நம்ம வீடுகளில் ஏற்ற வேண்டிய முக்கியமான தீபம் என்ன அப்படிங்கிறதுக்குண்டான அனைத்து விதமான தகவல்களை பற்றி தான் செய்முறை விளக்கத்தோடு இந்த பதிவில் பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோவை எங்கேயுமே ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் எந்த ஒரு சின்ன தகவலையுமே நீங்கள் மிஸ் பண்ணாமல் தெரிஞ்சுக்க முடியும். இப்போ நம்ம ஸ்டார்ட் பண்ணிடலாம். வைகாசி விசாக திருநாள் அப்படின்னு சொல்லி எடுத்துக்கிட்டாலே நமக்கு வெற்றிகள் அனைத்துமே குவிக்கக்கூடிய ஒரு அற்புதமான திருநாள் அப்படின்னே சொல்லலாம். இந்த குறித்த நாளின் பொழுது நம்ம முருகப்பெருமானை மனதார வேண்டி வழங்கி வழிபட்டாலே போதும், கண்டிப்பாக நம்மளுடைய பிரச்சனைகள், கஷ்டங்கள் இது அனைத்தையுமே தீர்ப்பதற்குண்டான அருளை வடிவேலன் வழங்குவார் அப்படின்னு சொல்லி நம்பப்படுது. இப்படி இந்த அற்புத திருநாளின் பொழுது நம்ம எந்த மாதிரி வழிபடணும், எந்த குறிப்பிட்ட விஷயங்கள் அனைத்துமே செய்யணும், குறிப்பாக முருகப்பெருமான் வீற்றிருக்கக்கூடிய ஆலயங்களுக்கு செல்லும் பொழுது எந்த ஒரு பொருளை வாங்கி தருவதன் மூலியமா நமக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய பணம் சார்ந்த முடக்கங்கள் அனைத்துமே தீர்வதற்குண்டான நல்லாசி பிறக்கும் அப்படிங்கிறதுக்குண்டான தனித்தனி விளக்க பதிவுகள் நம்ம சேனலில் கொடுத்துருக்குறேன். இது வரைக்கும் அந்த பதிவுகளை பார்க்காதவங்க எல்லா பதிவினுடைய லிங்கையுமே நான் வீடியோவோட டிஸ்கிரிப்ஷனில் அட்டாச் பண்ணுறேன், தவறாமல் பார்த்து பயன்பெறுங்க. சரி, இப்போ நம்ம இந்த பதிவில் நமக்கு ஏற்படக்கூடிய தொடர் கஷ்டங்கள்லேருந்து தீர்வு காணணும் அப்படின்னு சொல்லும் பொழுது இந்த வைகாசி விசாக திருநாள் அன்னைக்கு ஏற்ற வேண்டிய விசேஷமான தீபம் என்ன அப்படிங்கிறத பார்த்துக்கலாம். இந்த தீபத்தை யாரெல்லாம் ஏற்றலாம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, எப்போவுமே ஏதாவது ஒரு காரியத்தை முன்வைத்து செல்லும் பொழுது அதில் ஒரு சில தடைகள் வந்து அந்த காரியம் கைகூடாத நிலையில் இருக்குது அப்படின்னு சொல்லக்கூடியவங்க, வேலை வாய்ப்பு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள், இப்போ ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா அரசு வேலை வேணும் அப்படிங்கிறதுக்கு உண்டான தொடர் பயிற்சியில் முயற்சியில் ஈடுபட்டிருப்போம், அது கைகூடாத நிலை இருக்கும். இல்லை தனியார் நிறுவனங்கள்லேயே பார்த்தீங்க அப்படின்னு சொன்னாக்க ஏதாவது ஒரு வேலை மாற்றம் வேணும், இல்லை உயர் பதவி வேணும் அப்படின்னு சொல்லக்கூடியவங்க, அதுக்குண்டான முயற்சியை மேற்கொண்டாலுமே நல்ல ஒரு பலன் இல்லை அப்படின்னு சொல்லக்கூடியவங்க, இப்படி இந்த மாதிரி வேலை தொடர்பான விஷயங்கள்ல ஏற்படக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வு காணணும் அப்படின்னு சொல்லக்கூடியவர்கள் கண்டிப்பாக இந்த வைகாசி விசாக திருநாளன்னைக்கு இப்போ நான் சொல்லக்கூடிய விசேஷ தீபத்தை ஏற்றலாம். அது மட்டும் கிடையாதுங்க, குழந்தை வரம் வேணும் அப்படின்னு சொல்லக்கூடியவங்களும் இந்த வைகாசி விசாக திருநாளின் பொழுது இப்போ நான் சொல்லக்கூடிய விசேஷ தீபத்தை ஏற்றுவதன் பலனா அடுத்த வைகாசி விசாகத்தின் பொழுது நம்ம கைகளில் குழந்தை தவழுவதற்குண்டான வாய்ப்பு அமைவதற்குண்டான அருளை முருகப்பெருமான் அருளுவார் அப்படின்னு சொல்லி நம்பப்படுது. இப்படி எந்த ஒரு கஷ்டம் உங்களுக்கு ஒரு தொடர்கதையாக இருந்துகிட்டே இருக்கு அப்படின்னு சொல்லி நினைக்கிறீங்களோ அந்த கஷ்டங்கள்லேருந்து விடுபடுவதற்குண்டான வெளிச்சத்தை முருகப்பெருமான் அருளுவார் இந்த வைகாசி விசாக திருநாளின் பொழுது அப்படிங்கிறதால தான் இந்த ஒரு விசேஷ தீபம் நமக்கு கை கொடுக்கும் அப்படிங்கிறத நான் வலியுறுத்துறேன். சரி, இப்போ இந்த விசேஷ தீபத்தை எப்படி ஏற்றலாங்கிறத பார்த்துடலாமா? இந்த தீபத்தை ஏற்றும் பொழுது கண்டிப்பாக திணையால் செய்யப்பட்ட ஏதாவது ஒரு நெய்வேத்தியத்தை வைத்து வணங்கணும். இதை நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. இப்போ இந்த விசேஷ தீபத்திற்கு தேவைப்படக்கூடியது என்னன்னு பார்த்தீங்கன்னா அரிசி மாவு இருக்கு இல்லைங்களா, பச்சரிசி மாவு. நீங்கள் பச்சரிசியை வந்து முத நாளே நீங்கள் நல்லா தண்ணியில் ஊற வச்சு ஒரு ரெண்டு மூணு தடவை நல்லா அலசிட்டு தண்ணியில் ஊற வச்சு ரெண்டு மூணு மணி நேரம் கழிச்சதுக்கப்புறமா அதை ஒரு ஈரமில்லாத துணியில் பரப்பி நல்லா உலர்த்தினதுக்கப்புறமா காய்ந்ததுமே அந்த அரிசியை நம்ம பொடித்து வைத்து கொள்ளணும். இதுதான் நமக்கு பச்சரிசி மாவை பயன்படுத்த போகிறோம்.
இப்போ ஒரு வேளை நேர பற்றாக்குறையின் காரணமாக வேலைக்கு செல்லக்கூடிய பெண்களுக்கு இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே பொறுமையாக செய்யறதுக்கு உண்டான நேரம் இல்லை அப்படின்னு சொல்லும் பொழுது நீங்கள் கடைகளில் விற்கக்கூடிய அரிசி மாவை கூட வாங்கி செய்யலாம். கூடுமான வரைக்குமே இந்த விசேஷ நாள் ஒரு நாள் தான் நமக்கு வருஷத்தில் வருது அப்படிங்கிறத மட்டும் நீங்கள் நினச்சிக்கிட்டு கொஞ்சம் கஷ்டப்பட்டு இந்த பச்சரிசி மாவை முடிஞ்ச அளவுக்கு தயார்படுத்திக்கோங்க. முடியலன்னா நீங்கள் கடைகளில் விற்கக்கூடிய அரிசி மாவை பயன்படுத்துங்க. அரிசி மாவு எடுத்தாச்சு. அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் ஒரு ரெண்டுலேருந்து மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்க்கணும். நெய் சுத்தமான பசு நெய்யாக தான் இருக்கணும். இது கூடவே ஏலக்காய் பொடி இருக்குது அப்படின்னாக்கா நீங்கள் ஒரு சிட்டிகை அளவு சேர்த்துக்கோங்க. இது கூட வெல்லம் இருக்கு இல்லைங்களா, வெல்லம், நாட்டு சர்க்கரை எது நீங்கள் பயன்படுத்துவீங்களோ அதை சேர்த்துக்கோங்க. சேர்த்ததுக்கப்புறமா ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பசும்பால், ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தேன். பசும்பால் தேன் கண்டிப்பாக இடம்பெறணும். இது எல்லாமே சேர்த்து நல்லா பிசைங்க. இந்த நெய், வெல்லம், நம்ம கை சூடு இது எல்லாமே சேர்ந்தும் பொழுது அந்த மாவு பார்த்திங்கன்னா நல்லா திரண்டு வரும். இப்போ நான் காமிக்கிற மாதிரி வரும். கிட்டத்தட்ட ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷம் வரைக்குமே நல்லா நீங்கள் பிசைஞ்சு பிசைஞ்சு கொடுத்தீங்கன்னா இந்த மாதிரி நல்லா திரண்டு வந்துடும். இப்போ நம்ம இதை ஒரு அகல் மாதிரியோ இல்லை ஒரு நல்ல விளக்கு மாதிரியோ கூட தயாரிச்சுக்கலாம். இல்லை மா விளக்கு மாதிரி கூட நீங்கள் பெருசாக வச்சுக்கிட்டு நடுவில் ஒரு குழி எழுப்பிட்டு அதில் நெய் விட்டு தீபம் ஏற்றுறதுனால செய்துக்கலாம். நம்ம இந்த மாவுலேருந்து தயாரிக்கக்கூடிய விளக்கில் கண்டிப்பாக நீங்கள் குங்குமத்தால் பொட்டிடுவது அப்படிங்கிறத செய்யணும். மஞ்சள் குங்குமத்தால் லேசாக நீங்கள் பொட்டு வச்சுட்டு அதுக்கப்புறமா தான் நெய் விட்டு திரி போட்டு தீபம் ஏற்றுவது அப்படிங்கிறத செய்துக்கலாம். இப்படி நம்ம தயாரிக்கக்கூடிய விளக்கு இருக்கு இல்லைங்களா, அந்த விளக்கை தயாரிக்கும் பொழுதே பூஜைக்குண்டான தட்டுக்கு மேலே தான் மாவெல்லாம் பிசைறது அப்படிங்கிறத செய்யணும். அதே மாதிரி விளக்கை ஏற்றும் பொழுது நீங்கள் அந்த தட்டுக்கு மேலே அப்படியே வைக்காமல் ஒரு வெற்றிலை கிடைக்கும் அப்படின்னு சொன்னால் வெற்றிலைக்கு மேலே வைப்பது அப்படிங்கிறத செய்துக்கோங்க. வெற்றிகளை நம்வசமாக்கக்கூடிய ஒரு அற்புதமான இலை அப்படின்னு சொல்லி பார்த்தா வெற்றிலை. அப்படி அந்த வெற்றிலைக்கு மேலே முருகப்பெருமான உகந்த பொருட்கள் அனைத்தையுமே சேர்த்து பிசைந்த இந்த விளக்கை நம்ம வைத்து ஏற்றும் பொழுது கண்டிப்பாக நமக்கு இது நாள் வரைக்குமே இருந்த இழுபறியான விஷயங்கள் அனைத்துமே கை கூடுவதற்குண்டான அருள் கிடைக்கும். மாலை நேர வழிபாட்டின் பொழுது இந்த ஒரு தீபம் நம்ம வீடுகளில், அதுவும் வளங்கள் அனைத்தையுமே வாரி தரக்கூடிய வைகாசி மாதத்தில் வரக்கூடிய விஷ்ணு முகூர்த்த நேரம் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய மாலை நேரத்தில் நம்ம விளக்கேற்றணும் அப்படின்னு சொன்னாலே கண்டிப்பாக நம்மளுடைய பிரச்சனைகள் அனைத்தையுமே முருகப்பெருமான் தீர்த்தருள்வார். இந்த விசேஷ தீபத்தை நீங்கள் ஏற்றக்கூடிய விளக்குகள் எத்தனை இருந்தாலும் சரி, இப்போ ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா காமாட்சி விளக்கு ஏற்றுவோம், குத்து விளக்கு ஏற்றுவோம், இல்லை நீங்கள் அகல் விளக்கு ஏற்றுவீங்க. எப்படி எத்தனை தீபங்கள் ஏற்றினாலும் சரி, கூடவே இந்த ஒரு விசேஷ தீபத்தையும் ஏற்றி வழிபடுங்க. ஏற்றக்கூடிய விளக்குகள் ஒற்றைப்படையில் இருக்கா அப்படிங்கிறத மட்டும் உறுதி செஞ்சுட்டு அதுக்கு ஏற்றாற் போல் நீங்கள் விசேஷ தீபத்தையும் தயாரிப்பது அப்படிங்கிறத செய்துக்கலாம். எல்லா விதமான பிரச்சனைகளுக்கும் தீர்வு தரக்கூடிய இந்த ஒரு விசேஷ தீபத்தை ஏற்றும் பொழுது கண்டிப்பாக முருகப்பெருமானுக்கு உகந்த கந்த சஷ்டி கவசம், கந்தர் அனுபூதி இந்த மாதிரியான வடிவேலனுக்கு உகந்த பாடல்கள் அனைத்தையுமே பாடுவது அப்படிங்கிறத உறுதி செஞ்சுக்கணும். இப்படி இந்த விசேஷ தீபத்தை ஆண்கள் பெண்கள் யார் வேணாலுமே ஏற்றி வணங்கி வழிபடலாம். குறையில்லா செல்வத்தையும் நிறைவான வாழ்க்கையும் வாழ்வதற்குண்டான அருளை வழங்கக்கூடிய இந்த அற்புதமான வைகாசி விசாக திருநாளின் பொழுது நம்மளுடைய கஷ்டங்கள் அப்படிங்கிற இருள் அனைத்துமே விலகுவதற்குண்டான ஒளியை பெற்றுத்தரக்கூடிய இந்த ஒரு விசேஷ தீபத்தை கண்டிப்பாக ஏற்றி வணங்கி வழிபடுங்க. சரி, இப்படி இந்த தீபத்தை ஏற்றி வணங்கியாச்சு. இப்போ அடுத்ததா இந்த தீபத்தை என்ன செய்யணும்? நம்ம இந்த பொருட்கள் எல்லாமே சேர்த்துருக்குறோம் இல்லைங்களா? இப்போ இந்த விளக்கை என்ன செய்யணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா வீட்டில் இருக்கக்கூடிய அனைவருமே பகிர்ந்து உண்பது அப்படிங்கிறத செய்துக்கோங்க.
கொஞ்சம் மேலே இருக்கக்கூடிய பகுதியை மட்டும் நீங்கள் கொஞ்சம் எடுத்து பசுமாடுகளுக்கு கொடுப்பதற்காக தனியாக வச்சுட்டு மீதம் இருக்கக்கூடியதை வீட்டில் இருக்கக்கூடிய அனைவருமே பகிர்ந்து கொள்வது அப்படிங்கிறத செய்துக்கோங்க. மொத்தத்தில் பொன்னான வாய்ப்புகளை ஏற்படுத்தி தரக்கூடிய திருநாள் அப்படிங்கிறதால கண்டிப்பாக இந்த ஒரு விசேஷ தீப வழிபாடு கட்டாயமான பலன்களை பெற்றுத்தரும். ஒரு பகுதி நம்ம எடுத்து வைக்கிறோம் பார்த்தீங்களா, அப்படி அந்த ஒரு பகுதியோடு நம்ம அடியில் வைத்து ஏற்றின வெற்றிலை, இதை கூட கொஞ்சம் ஊற வைத்த பச்சரிசி, வெல்லம், வாழைப்பழம் இது அனைத்தையுமே சேர்த்து நீங்கள் மறுநாள் பசுமாடுகளுக்கு கொடுப்பது அப்படிங்கிறத செய்துக்கலாம். மறுநாள் நமக்கு வைகாசி பௌர்ணமி திருநாள். இப்படி இந்த நாளன்னைக்கு நம்ம அனைத்து தெய்வங்களும் தேவர்களும் குடிகொண்டிருக்கக்கூடிய பசுமாட்டிற்கு இந்த மாதிரியான பொருட்கள் அனைத்தையுமே தருவதன் பலனா கோடி புண்ணியங்கள் நம்மளை வந்து அடைவதாக நம்பப்படுது. பசுமாடுகள் பக்கத்தில் வரும் அப்படின்னு சொல்லக்கூடியவங்க இந்த ஒரு முயற்சி செய்யுங்க. இல்லை பசுமாடுகளுக்கு ஒரு வாய்ப்பே கிடையாது, எங்களால் பார்க்கவே முடியல அப்படின்னு சொல்லக்கூடியவங்க நீங்கள் எடுத்து வைக்கக்கூடிய அந்த ஒரு பகுதி இருக்குது பார்த்தீங்களா, அதை எறும்புகள் இருக்கக்கூடிய இடத்துல போடுவது அப்படிங்கிறத செய்துக்கலாம். வாயிலா ஜீவன்களுக்கு கண்டிப்பாக இந்த மாதிரியான பொருட்கள் அனைத்தையுமே இந்த குறிப்பிட்ட திருநாளின் பொழுது கொடுப்பது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. இப்போ நம்ம இந்த பதிவின் மூலயமா வைகாசி விசாக திருநாள் அன்னைக்கு நமக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய எல்லா விதமான கஷ்டங்களுக்கும் ஒரு முற்றுப்புள்ளி வைக்கணும் அப்படின்னு சொல்லும் பொழுது அனைவருமே வீடுகளில் ஏற்ற வேண்டிய முக்கியமான விசேஷ தீபம் என்ன அப்படிங்கிறதுக்கு உண்டான அனைத்து விதமான தகவல்கள் எல்லாமே தெரிஞ்சுக்கிட்டோம். இப்படி இந்த பதிவின் மூலியமா நீங்கள் தெரிஞ்சுக்கிட்ட விஷயங்கள் அனைத்தையுமே முறையாக கடைபிடித்து அனைத்து விதமான நற்பலன்களையும் பெற்று நல்ல ஒரு சிறப்பான சந்தோஷமான செல்வவளமான வாழ்க்கையை வாழணும் அப்படின்னு சொல்லி நானும் உங்களுக்காக மனதார வேண்டிக்கிறேன். நம்ம சேனலில் வரக்கூடிய பதிவுகளை இதுதான் முதல் முறை பார்க்கக்கூடிய அன்பர்கள் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற பதிவுகள் அனைத்தையுமே உங்களால் உடனுக்குடனே பார்த்து பயன்பெற முடியும். இந்த பதிவை நான் இதோடு இங்கே நிறைவு செய்கிறேங்க. நாளைக்கு மறுபடியும் ஒரு பயனுள்ள பதிவோடு உங்களை நான் சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.